காலைதோறும் புதியவை. பெற்றோரை கவனியுங்கள். ஆகஸ்ட் பதினேழு. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. எபேசியர் ஆறு மூன்று. மனைவி இறக்கும்போது அவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. உறவினர்கள் வற்புறுத்தியும் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. அவள் நினைவாக விட்டு சென்ற ஒரே மகனை வளர்த்து ஆளாக்குவதுதான் என் வேலை என முடிவு செய்து விட்டான். காலங்கள் கடந்தது. மகன் வளர்ந்து பெரியவனானான். திருமணம் செய்து வைத்து வீட்டையும் வியாபாரத்தையும் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு மகன் குடும்பத்தோடு தங்கியும் விட்டார். ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக பசி ஏற்பட்டு சீக்கிரமாக காலையில் உணவு உண்ண ரொட்டியில் தடவ வெண்ணெய் தருமாறு மருமகளிடம் கேட்டார். அவளோ வெண்ணெய் தீர்ந்து விட்டது என்றாள். மகன் உணவருந்தும் போது மேஜையில் வெண்ணெய் கொண்டு வந்து வைத்தாள் மனைவி. ஒன்றும் பேசாமல் மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான். அந்த நாள் முழுவதும் அந்த வெண்ணெய் பற்றிய சிந்தனையை அவனது மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. மறுநாள் தன் தகப்பனை அழைத்தான். நாம் போய் வக்கீலை பார்த்து நீங்கள் எனக்கு எழுதி வைத்த வீட்டையும் வியாபாரத்தையும் உங்கள் பெயருக்கு மாற்றி விடுவோம். நான் வாடகை வீட்டில் தங்குகிறேன். நீங்கள் எனக்கு மாதம் மாதம் சம்பளம் ஒரு தொழிலாளிக்கு கொடுப்பது போல கொடுங்கள். அப்பொழுதுதான் என் மனைவிக்கு உங்களின் மதிப்பு என்னவென்று தெரியும். சாதாரண ஒரு வெண்ணெய்க்காக நீங்கள் கையேந்த வேண்டாம். அவளும் உண்மையான கஷ்டத்தை உணர வேண்டும் என்றான். தேவ பிள்ளைகளே, பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ஏடிஎம் கார்டாக இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் என்றும் ஆதார் அட்டையாக இருக்க வேண்டும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு பிள்ளைகளே, உங்களை பெற்றவர்களை புறக்கணிக்க வேண்டாம். காரணம், அவர்களின்றி உங்களுக்கு அடையாளமில்லை. ஒரு எழுத்தாளர் இவ்விதமாய் எழுதுகிறார்: பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். இந்த அவநிலை நம் பெற்றோருக்கு வராமல் பாதுகாப்போமாக. சாலமோன் ஞானி எழுதும்போது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு. தேவன் கொடுத்த பத்து கட்டளைகளிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. யாத்திராகமம் இருபது பனிரெண்டு என்று வாக்குத்தத்தத்தோடு கட்டளையிடப்பட்டுள்ளது. அப்படியானால் உங்கள் பெற்றோரை புறக்கணிப்பது என்பது தேவ வார்த்தையை புறக்கணிப்பதாகும். ஜெபம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளையை கடைபிடிக்க உதவும். ஆமேன்.